சொல்லுங்கள், உங்களை என்னென்ன கேட்டாங்க?
இது உங்கள் பையன் +2 படிக்கிறானா, பேரை கேட்டு என் பேர் சொன்னாங்க. என் பேர் கேட்டாங்க. கேட்டு ஆமாங்கண்ணா, உங்கள் பையனுக்கு 28,000 வந்திருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பிச்சிருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நானும் ரொம்ப ஆசையாக என்னடா பணம் வருதே சொல்லிவிட்டு சரிங்க சார் அப்படின்னேன். சரி உங்கள் உடனே பணம் இதில் அனுப்பணும், பேங்க்கில் போடணும், ஏன்னா நம்பர் கொடுங்க அப்படின்னாங்க. நான் என்ன பண்ணேன், நம்பரு யார் நம்பர் கொடுக்குறது எனக்கு தெரியாது.
உங்கள்கிட்ட ஜிபேலாம் எதுவும் இல்லை?
ஜிபே இருக்குது, இருந்தாலும் நான் யூஸ் பண்ணுறதில்ல. இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார், அவரை டவுட்டு கேட்கலான்னு அவரை கேட்டேன். அவர் சொன்னார், அது மாதிரி எதுவும் கொடுத்துடாதீங்க அப்படி அவசரப்பட்டு அப்படின்னு சொன்னார். அதனால் அதுக்கப்புறம் கால் பண்ணல.
அதுக்கப்புறம் அவங்க கால் பண்ணல?
அதுக்கப்புறம் வந்தாங்க, அந்த காலை நான் எடுக்கல.
அவ்வளோதான். ஆனால் வந்து இது வந்து பொய் தான்.
பொய் தான் அது.
28,000.
28,000 பையனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்குறாங்க படிப்புக்காக, நீங்கள் வந்து நம்பர் கொடுங்க, உங்கள் இதில் நாங்கள் போட்டு விட்றோம் அப்படின்னு. அதனால சரி இது பண்ணிட்டேன்.
சரி, ஓகே.
இது போன.